புரவாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஸ்ரீ சாயிநாதன் தரிசனம். omsairam. என் அன்பு குழந்தையே, உனக்கான ஒரு நல்ல செய்தியை இன்று சாய்நாதர் கொண்டு வந்துள்ளார். யாரிடமும் எப்பொழுதும் உன்னை ஒருபோதும் விட்டு கொடுக்காதே. உன் மனதை காயப்படுத்தாதே. யாருக்காகவும் நீ உன் மனதை காயப்படுத்த வேண்டியது இல்லை. போனது எல்லாம் போகட்டும், பரவாயில்லை குழந்தையே. இப்போது நீ நிறைய அவமானப்படுத்தப்படுகிறாய். எல்லோரிடமும் உனக்கு மிஞ்சுவது அவமானம் மட்டும்தான். அவர்கள் அனைவரையும் எதிர்த்து நிற்பது மிகவும் கடினம். ஆனால் அவற்றை எதிர்த்து நிற்க உனக்கு தைரியத்தையும் பலத்தையும் உன் சாய்நாதர் தருவேன். பயப்படாதே, கலங்காதே. உன்னை காயப்படுத்திய அனைவருக்கும் நீ பாடம் கற்பிக்கும் நேரம் வருகிறது குழந்தையே. அதுவரை எல்லோரிடமும் இயல்பாக இரு. புன்னகையுடன் பதில் சொல். சிரிப்பவர்களில் நீயே பெரியவன். அது ஒரு தண்டனையாக அவர்களுக்கு மாறும் குழந்தையே. அதனால்தான் நான் உன்னை எப்பொழுதும் புன்னகையுடன் இரு. உங்களிடமிருந்து ஒருபோதும் புன்னகையை நீக்கிவிடக் கூடாது. எவ்வளவு கடினமாக இருந்தாலும், எத்தனை தடைகளை எதிர்கொண்டாலும் புன்னகையுடன் முன்னேறி செல்லுங்கள். எல்லாம் உங்களுக்கு நன்றாக நடக்கும் குழந்தையே. இப்போது உங்கள் சுமையை என் மீது போடுங்கள். என்னை நம்புங்கள் குழந்தையே. உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வருவேன். நான் உங்களுக்கு எனது முழு ஆசீர்வாதங்களையும் தருவேன். இப்போது வரவிருக்கும் அனைத்து நாட்களும் நல்ல நாட்களாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் சாயை பற்றி உங்களுக்கு முழுமையாக தெரியும் குழந்தையே. நீங்கள் என்னை பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் வணங்குவதால் நீங்கள் எங்கிருந்தாலும் நான் உங்களை பாதுகாப்பேன். நீங்கள் என்னை சாய் என்று அழைக்கும் போது நான் ஓடி வருவேன். உன்னுடையது என்னுடையது என்பது பல பிறப்புகளின் பந்தம். நீ என் குழந்தை, நான் உன் தந்தை. உன் கஷ்டங்கள் என் சொந்தமாக எடுத்துக்கொள்வேன் குழந்தையே. நான் அவற்றை மகிழ்ச்சியுடன் தாங்குவேன். நீ அழுது கொண்டே இருந்தால் நான் எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்று சொல்லுங்கள். இப்போது உன்னை கேலி செய்பவர்களுக்கும் உன்னை இழிவாக பார்ப்பவர்களுக்கும் நான் ஒரு நல்ல பாடம் கற்பிப்பேன். எல்லோரும் இப்போது உன்னை தங்கள் தேவைகளுக்காக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். உன்னை கைவிடுகிறார்கள். கவனம் செலுத்துங்கள். யார் அவர்கள், எப்படிப்பட்டவர்கள் என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள். எல்லோரும் உன்னை போலவே இருப்பார்கள் என்று ஏமாறாதீர்கள். இந்த தந்தையின் வார்த்தைகளை நம்புங்கள். தொடர்ந்து நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய்யுங்கள் குழந்தையே. உன் எல்லா முயற்சிகளிலும் நீ வெற்றியை பெறுவாய். பின்வாங்காதே. என்ன நடந்தாலும் என் அப்பா பார்த்து கொள்வார். முழு சுமையும் என் மீது போடு. நீ உன் வேலையை அமைதியாக செய்து கொண்டே இரு குழந்தையே.
உனக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்று நான் உனக்கு உறுதி அளிக்கிறேன். தைரியமாக இரு, எந்த எண்ணமும் வேண்டாம். இப்போது நீ சில பிரச்சனைகளால் அழுத்தத்தில் இருக்கிறாய். இந்த அப்பாவுக்கு அது தெரியும். கவலைப்படாதே. அந்த பிரச்சனையிலிருந்து உன்னை பாதுகாப்பாக மீட்டெடுப்பேன். நீ எத்தனை தடைகளை எதிர்கொண்டாலும் உன் இலக்கில் கவனம் செலுத்து, நிறுத்தாதே. எல்லாவற்றிலும் ஒரு சவாலாக எடுத்துக்கொள். அப்போதுதான் வெற்றி உன்னுடையதாக இருக்கும். சில பயங்கள் உன்னை வேட்டையாடுகின்றன இல்லையா? நீங்கள் என் வார்த்தைகளையும் செய்திகளையும் கேட்கும் வரை நீங்கள் தைரியமாக இருப்பீர்கள். பின்னர் நீங்கள் மீண்டும் பயப்படுகிறீர்கள். முன்பு போலவே எனக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனைகள் மற்றும் சிரமங்கள் என்று நீங்கள் அழுகிறீர்கள். நான் என் வாழ்க்கையில் என்ன பாவம் செய்தேன், நான் இப்படி என்று நினைக்கிறீர்கள். என் பாபா எப்போது என் மீது கருணை காட்டுவார் என்றும் நினைக்கிறீர்கள். நான் உங்கள் பிரச்சனைகளில் இருந்து உங்களை விடுவிப்பேன். உங்கள் தூய மனதுக்காக எல்லாவற்றையும் செய்வேன். நீங்கள் எத்தனை சிரமங்களை எதிர்கொண்டாலும் நான் எப்போதும் உங்களுடன் இருப்பேன் என்று நீங்கள் நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் காத்திருக்கிறீர்கள். நான் உன்னுடன் இருப்பேன் குழந்தையே. தைரியமாக முன்னேறு. நீ என்னிடம் என்ன கேட்டாலும், நீ எதை நம்பினாலும், எதை நம்பாவிட்டாலும், எதை விரும்பினாலும் அதையெல்லாம் உன் முன் வைப்பேன். உன் தந்தையின் மகத்துவம் எதுவென்று உனக்கு தெரியாதா? இது என் குழந்தையின் நல்ல மனதிற்கு நான் கொடுக்கும் சிறிய பரிசு. இத்தனை நாட்களாக பொறுமையாகவும் அமைதியாகவும் கருணையாகவும் கண்ணீருக்காகவும் காத்திருந்த உனக்காக, இந்த தந்தையின் வார்த்தைகளை காப்பாற்றியதற்காக உன்னை பாதுகாப்பது என் பொறுப்பு. அதேபோல் உன் எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றி உன் முகத்தில் ஒரு புன்னகையை பார்ப்பது என்னுடைய வேலை. என் நம்பிக்கையும் விரைவில் நிறைவேறும் என்று நீ நம்பிக்கையுடன் இருக்கிறாய் குழந்தையே. நீ மிகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறாய். ஒரு பறவை போல மகிழ்ச்சியுடன் பறக்க வேண்டும். விரைவில் நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு மகிழ்ச்சியான செய்தி உன் வாழ்க்கையில் வரும். நீங்கள் எப்போதும் உங்கள் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். தைரியமாக இருங்கள். நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். நான் சொல்வது போல் நடக்கும். எதை பற்றியும் யோசிக்காதீர்கள். உங்கள் நல்ல மனதால் எல்லாம் சரியாகிவிடும். இந்த தந்தை தனது குழந்தையை மிக உயர்ந்த இடத்தில் நிற்க வைப்பார். நீங்கள் இன்னும் பல வெற்றிகளை அடையப் போகிறீர்கள். தைரியமாக இருங்கள். நான் உங்களுக்கு முழு அருளையும் ஆசீர்வாதங்களையும் வழங்குகிறேன். அதை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ளுங்கள். இனி பயப்பட வேண்டாம். நீங்கள் அழைத்தவுடன் நான் குழந்தையின் முன் இருப்பேன். சரி, தைரியமாக இருங்கள். பாபா கூறியதை நினைத்து சந்தோஷத்துடனும் மன நிம்மதியுடனும் ஆரோக்கியத்துடனும் இருங்கள். நன்றாக உணவை அருந்துங்கள்.